உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க கடகராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க கடகராசி 2026 சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. 2026 வந்து பார்த்தீங்கன்னாவே கடகராசிக்கு நல்ல யோகங்கள் முழுமையான முறையில் இருக்குதுங்க. அதிர்ஷ்டங்கள் நிறைய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் மங்கள சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறாருங்க. சனி பகவான் பாக்கிய குருத்தில் இருக்கிறாருங்க. குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி நண்பர்களுக்கு மிக அதிர்ஷ்டமான யோகங்கள் இந்த வருஷம் முழுமையான முறையில் கிடைக்க போகுதுங்க. அதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே தொழில் எடுத்துட்டாவே அற்புதமான முறையில் இந்த வருஷம் தொழில் வளர்ச்சி ஆகும். நல்லபடியாக 10 ரூபா சம்பாதிப்பீங்க. நல்ல லாபஸ்தானத்தில் அமைய வேண்டிய யோகம் இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, திடீர் திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து புது தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழில் ஸ்தானத்த விஷயத்துலேயே நல்ல லாபங்கள், அதிக லாபமான யோகங்கள் இந்த வருஷம் 2026 கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அதிகமான லாபங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கடகராசிக்கு வந்துச்சு பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சந்திரன் யோகத்தில் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சந்திரன் தான் அதிபதியாக இருக்கிறாருங்க. அதிபதியாக இருக்கிறதுனாலேயே லாபஸ்தானம் உச்ச நிலையில் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் உச்ச நிலையில் இருக்கிறதுனால சந்திர பகவான் மிக அற்புதமான ஒரு லாபங்கள் கிடைக்க வேண்டிய ஸ்தானம் முழுமையாக இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் ஒரு வீடு வாசல் கட்டாதவங்க கண்டிப்பாக கட்ட வேண்டிய அதிர்ஷ்டங்கள் முழுமையாக இருக்குது. ஒரு ஜாக்பாட் மாதிரி கிடைக்கும். ஒரு லாபங்கள் நிறைய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷம் கடகராசிக்கு முழுமையான முறையில் கன்ஃபார்மாக 100% கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷத்தில் பல வகையான பிரச்சனைகள், பல வகையான சிக்கல்கள், பல வகையான கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பல வகையான தொந்தரவு உங்களுக்கு கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து கிரகமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது இந்த வருஷத்தில். அதனால் வீடு வாசல் கட்டாதவங்க கண்டிப்பாக கட்டியே தருவீங்க. அந்தளவுக்கு ஒரு திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். கடனை கட்டுவீங்க. கடனை ரொம்ப நாளாக கடன் இருக்குதுங்க, கடனை கட்ட முடியல, பிரச்சனை மேல் பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி 1 லட்ச ரூபா இல்லை 1 கோடி ரூபாய் இருந்தால, நீங்கள் எத்தனை லட்சம் கோடி எத்தனை லட்சமே இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பாக இந்த 2026 ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. 1 கோடியில் எத்தனை கோடி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கடனை கட்டிட்டு ரிலீஃப் ஆகி வெளியே வர அளவுக்கு முழுமையான ஒரு வாய்ப்புகள் இந்த வருஷம் கிடைச்சிருக்குதுங்க. கண்டிப்பாக கடத்தால் நம்ம அதிகமாக இருக்குது, கடனை நம்ம அதிகமாகிடுச்சு, நம்ம எப்படி சமாளிப்போம், எப்படி நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை கட்டிட்டு சுமூகமான முறையில் ரிலீஃப் ஆகிட்டு சந்தோஷமான முறையில் நீங்கள் வருவீங்க. நல்ல ஒரு பலன்கள் இந்த வருஷம் கடகராசி நேயர்கள் அனுபவிக்குவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கடத்தால் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், நல்லது நடக்கும். கடத்தில் இருக்கிறது டோட்டலாகவே ரிலீஃப் ஆகிடுவீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திருமண ஸ்தானத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டுருப்பீங்க. திருமணங்கள் ஒரு 2 வருஷமாச்சு, 5 வருஷமாச்சுங்க, 3 வருஷமாச்சுங்க. இப்போ 2026 கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண ஸ்தானன்றது கைக்கூடி வரும். நல்ல யோக பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடங்கள் மேல் தடங்களே கொடுத்திருந்தாலும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நல்லபடியாக இந்த வருஷம் தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலேயே, தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்குது. ஆனால் திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2026 ஜனவரி மாதத்துலேயே உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் முழுமையான முறையில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக திருமண யோக பலன்கள் முழுமையான முறையில் அமையும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு யோகம்னு இருக்குதுங்க. ஆனால் காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பாக்கிய சனியாக இருக்கிறாங்க. பாக்கிய சனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வீடு கட்டாதவங்க வீடு கட்ட முடியும். ஒரு மண்மனை வாங்காதவங்க ஒரு கல்யாணம் சுபகாரியங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக்கி விட்டுடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குதுங்க. எனக்கு உங்களுக்கு வந்து நிறைய ஒரு வாய்ப்புகள், நிறைய ஒரு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. சந்திரனும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறாருங்க. சூரிய பகவானும் நல்ல ஒரு லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவானும் தொழில் ஸ்தானத்தில் சூரிய மங்கள ஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறாருங்க. சனி பகவானும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்கிய சனியாக இருக்கிறாருங்க. குரு பகவான் 12ஆம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக சிறப்பான முறையில் யோகத்தில் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த கடகராசிக்கு அனைத்து கிரகங்கள் அனைத்து ராசிகளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து சாதகமான இடத்துல இருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் அனைத்து விஷயங்கள் சால்வ் பண்ணிவிட்டு நல்லபடியாக சந்தோஷமான முறையில் வாழ வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து உங்களுக்கு வந்து படிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறேங்க, எங்களுக்கு அமையுங்களா அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு வந்து 100% படிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு 100% கன்ஃபார்மாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அருமையான முறையில் அமைஞ்சு வரும். கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, ஐயா எனக்கு வந்து வேலை கிடச்சிச்சிங்க ஐயா, நான் வீடு வாசல் கட்டிட்டேன், ஒரு மண் மனம் வாங்கிட்டேன், நான் நினச்சது சாதிச்சுட்டேன், சந்தோஷமாக இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முழுமையான முறையில் இந்த வருஷம் உங்களுக்கு 100% வாய்ப்புகள் முழுமையாக கிடைக்குது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் முழுமையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்குற அளவுக்கு யோகம் இருக்குது. ஒரு பஸ் வாங்கலாம், லாரி வாங்கலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம், ஒரு முயற்சி பண்ணலாம், ஒரு கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். நீங்கள் எது வேணாலும் கடகராசி நேயர்கள் தைரியமாக கன்ஃபார்மாக சொல்ல தைரியமாக நீங்கள் வாங்கலாம். வாங்கலாமா வேண்டாவா, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் தாராளமாக வாங்கலாம், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. எனக்கு உங்களுக்கு வந்துச்சு பக்கம் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் தைரியமாக வாங்கலாம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்லது நடக்கும். அடுத்த மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கு கண்டிப்பாக யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பசங்களுடைய நேரத்துலையும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திருமணம் ஆகி திருமணம் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு வந்து கேட்டாக்கா மனவேதனைகள் மன குழப்பத்தோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. பலவுடைய சிக்கலில் நீங்கள் உட்காந்துருப்பீங்க. எனக்கு ஆணும் பெண்ணுக்குள்ள ஒரு ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருப்பீங்க.
இந்த வருஷம் நீங்கள் அனைத்து விஷயத்திலுமே சாதிக்க போகிறீங்க. கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் senthilnadhan. வணக்கம்.